அண்ணா வணக்கம்ண்ணே.
அண்ணா தங்கள் பெயர் என்ன?
காளிராஜ்ண்ணே.
அண்ணா நம்ம பண்ணை எங்க அமைஞ்சிருக்கு?
நம்ம பண்ண நேம் பார்த்தீங்கன்னா எஸ்டி டெய்ரி ஃபார்ம்ண்ணே.
ஓகேண்ணே.
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோயில் அருகில் பண்ண அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகேண்ணா. நம்மட என்ன இனமான மாடுகள் இருக்குண்ணே?
HF HF cross, Jersey Jersey cross, நாட்டு மாடு கிராஸு, கிர்ரு கிராஸு, நாட்டு மாடுல எப்படி கிராஸ்னாலும் நம்ம எடுத்து கொடுத்துடலாம்.
ம் okay. ம் எடுத்து கொடுக்கலாம்.
ஆமாண்ணே.
எத்தனை ஆயிரத்து மாடுகள் நம்மகிட்ட இருக்குண்ணே?
தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு மட்டும்தாம்ண்ணே.
ஓகே
எப்போ வந்தாலும் தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு பார்த்துக்கலாம்ண்ணே.
ஓகே.
ஈத்து மூணாயிரத்து மாடு வந்து ரேர் தாம்ண்ணே.
ம் ம்
யாரும் சம்சாரி இல்லை பண்ணக்காரங்க அப்படி கேட்டால் மட்டும் நம்ம எடுத்து கொடுக்கணும் மூணாயிரத்து மாடு.
ம் ஓகேண்ணா. வந்து என்னென்ன மாடுகள் கைவசம் இருக்குண்ணே?
நம்ம இப்போ பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா தலையத்து மாடு ரெண்டாயிரத்து மாடு மட்டும்தாம்ண்ணே.
ஓகேண்ணே.
ஒரே ஒரு மாடு மூணாயிரத்து மாடு கிடக்குண்ணே.
3000 மாடு இருக்கு. சரி ஓகேண்ணே.
ஆமாண்ணே, பார்க்கலாம்.
ஒவ்வொரு மாடுகளா பார்க்கலாம்ண்ணே. சரி ஓகே. ஃபர்ஸ்ட் மாடை பத்தி சொல்லுங்கண்ணே.
இது தலையத்து ரெண்டே பல்லு, நல்லா பருமுடுனால நல்ல பெரிய மாடுண்ணே.
பெரிய மாடுண்ணே.
ஆமாண்ணே, நல்ல பெரிய மாடு, நல்ல வெள்ளடி கொம்புல கருங்காமல அமைஞ்சிருக்கண்ணே.
ஓகே ஓகே. ம் ஓ, வெள்ளடி கொம்பு நல்லா கருங்காமல அமைஞ்சிருக்கு அப்படித்தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே ஓகே.
வெள்ளடி கொம்புல கருங்காமல நல்ல குணத்துல தங்கம்ண்ணே.
ம் ஆ
யாருனாலும் பிடிச்சிக்கலாம், யாராலும் கறக்கலாம்னா ஒண்ணுமே செய்யாது. பெண்கள் கைப்பட வளர்ந்த மாடுண்ணே.
ஓகே ஓகே. நல்ல மடி செட்டு சம்முன்னு இருக்கு.
ஆமா, நல்ல மடி செட்டு நல்ல பெண்கள் கைப்பட வளர்ந்த மாடு.
ம் ஓகே ஓகே ஓகே.
24 நேரம் காட்டு மேய்ச்சல எடுத்த மாட்டேன்.
ஓ
நம்ம ஏன் முக்காசி தலையத்து கிடையாது எடுக்கோம்னா ஒரு 10 வருஷம் கவலைப்பட வேண்டாம்.
ம் ம்
இப்போ சம்சாரியா இல்லை பண்ணக்காரங்களும் தலையத்து கிடையாது எடுத்தான்னு வச்சுக்கோங்களேன், ஓயாம அடிக்கடி மாடு மாற்ற வேண்டாம்.
ம் ஓகே ஓகே ஓகே
இப்போ தலையத்துல மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இவ்வளவு பெரிய மாடா இருக்கு.
ஓகே.
2000 3000 மாடு மாடு இதுல இருந்து மாடு வளர்த்தான் செய்யும் தவிர கட்டை ஆகாது.
ம் கட்டை ஆகாது.
ஆமா, நம்ம ரிட்டன் ஒரு 3000 3000 கறந்துட்டு 3000 கொடுக்கணும்னாலும் மாடு மாடு நல்ல விலைக்கு தான் விற்கும்.
ம் நல்ல விலைக்கு விக்கும். இந்த மாடு ஈன எத்தனை நாள் ஆகுண்ணே?
ஆமா, மாடு ஏன்னா ஒரு வாரத்துக்குள்ள மாடு ஈனும்ண்ணே.
ஒரு வாரத்துல மாடு ஈனும் அப்படித்தானே?
ஆமாண்ணே. பார்த்தீங்கன்னா கருங்காம நல்ல நீல காமண்ணே.
ம்
மிஷின் கரைக்குனாலும் சரி கை கறவைக்குனாலும் சரிண்ணே அருமையான மாடு.
ம் ஓகே.
நம்மளை எந்த மாடு எடுத்தாலும் குணத்துல இல்லாம இருக்கும். நம்மளை குணத்துல மட்டும்தான் பார்த்து எடுக்கணும்ண்ணே.
குணத்துல இருக்கு. ஓகே ஓகே ஓகே.
சில மாடு தலையத்து கிடையாது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா மடுவை தொட்டாலே ஓடும்.
ஆ ம் ஆ நல்ல
அது நம்ம இந்த கிடையாது அப்படி இல்லைண்ணே. நல்லா மாடு சைனிங்ல இருக்கு. நல்ல 24 நேரம் காட்டு மேய்ச்சல் எடுத்து மாடு வீட்டுல அந்த காட்டு மேய்ச்சல் எடுத்த வீடியோவும் நம்மகிட்ட இருக்குண்ணே.
நம்மகிட்ட இருக்கு.
ஆமாண்ணே.
சரி ஓகே ஓகே.
நல்ல காம்பு இடைவெளி பார்த்தீங்கன்னா நல்ல 4 காம்புக்கு நல்ல இடைவெளிண்ணே.
நல்ல இடைவெளி இருக்கு அப்படித்தானே?
ஆமாண்ணே ஆமாண்ணே.
நல்ல பெருவர்க்கமான மாடு தானே?
நல்ல பெருங்குடமான இது மாதிரி ஒரு 2 மாடு வளர்த்தா போதும், ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஜம்முன்னு இருக்குண்ணே. Okay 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 okay.
பல்லு 4 பல்லுண்ணே.
நாலே பல்லு என்னண்ணே?
நல்ல பியூர் மொட்டை டைப்ண்ணே. சிந்தாமணி பிரீடுன்னு சொல்லுவாங்கண்ணே.
மோட்டி டைப்பான மாடுண்ணே.
ஆமா, மோட்டி டைப் நல்ல பியூர் சிந்தாமணி பிரீடுண்ணே.
Okay okay okay.
நல்ல இது 24 நேரம் காட்டு மேய்ச்சல் ஏற்ற நம்ம என்ன ஏன் காட்டு மேய்ச்சல் ஏற்றமான்னு சொல்லுவோம்னா நம்ம தொல்லை எப்போ வந்தாலும் காட்டு மேய்ச்சல் இல்லாமல் கிடக்கும்.
ம்
காட்டு மேய்ச்சல் பார்த்தே எடுத்துக்கலாம்.
ஓ, பார்த்து எடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஓகேண்ணே.
ஆமா, 24 நேரம் காட்டு மேய்ச்சல் தான் கிடக்கும்.
இந்த மாடு கண்டினியூ எவ்வளோ நாள் ஆகுண்ணே?
நம்ம இப்போ கணினா கிட்டத்தட்ட ஒரு 25 நாள் டு 20 நாள் ஆகும்ண்ணே.
20 நாள் ஆகும் அப்படிதானே?
ஆமாண்ணே.
இன்னும் பிடிக்கும் அப்படிதானே?
நல்ல ஆமா 20 நாள் பிடிக்கும் மாடு. நல்ல பை வைக்கணும் மாடு.
நல்லா ரோஸ் காமண்ணே.
ஆமா, நல்ல ரோஸ் காம்.
நல்ல சுருக்கு இருக்குண்ணே.
ஆமா, இவ்வளவு சுருக்கு இருக்கிற மாடு நல்லா பை வைக்கணும்னா நல்லா பிரீடு மாடுண்ணே.
ம் ம். நல்ல பிரீடு மாடு என்னண்ணே?
சிந்தாமணில ஒரு கண்ணுட்டி வாங்கினாலே 40 ரூபா வரும்ண்ணே.
40 ரூபா வரும்.
ஆமாண்ணே. நல்ல பியூர்ல நல்ல ஏன்னா மோட்டி மாடு இன்னொரு ப்ளஸ் என்னன்னா பொம்பளை யாருனாலும் அவுக்கலாம், பெண்கள் யாருனாலும் அவுக்கலாம்.
இந்த மாடு ஆ ஆ முட்டை வைக்க செய்யாது அப்படிதானே?
நம்ம முட்டை வைக்க செய்யாது.
ஓகே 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 ஓகேண்ணே.
நல்லா அளவா மாடு. மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல 4 கால் வெள்ளையில நல்ல கருப்பு வெள்ளை ஈக்குவலா இருந்திருக்குண்ணே.
ம் ஈக்குவலாக இருக்க மாடு.
ஆமாண்ணே.
ஓகேண்ணே.
நல்ல வால் இறக்கத்துல மாடு தலையத்து கிடையாது.
ஆ
10 வருஷம் கவலைப்படாம கால்சியம் பற்ற எதுவுமே வராது.
எதுவுமே வராது.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே.
பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி மாடுண்ணே.
நல்ல வால் இறக்கத்தில் நல்ல பை செட்டில் இருக்குண்ணே மாடு.
ம்.
இன்னும் ஈனக்கு கண்ணு 20 to 25 நாள், 20 to 25 நாள் ஆகும்ண்ணே.
ஓகேண்ணா. Okay okay okay.
நல்ல வால் இறக்கும்ண்ணே.
ம்.
நல்ல பியூர் ஜெர்சி மாடுண்ணே. ஒரு நாட்டு மாடு கிராஸ் விழுந்திருக்கு.
ஓகே ஓகே.
எவனா அதான் கொம்பு பெருசாக இருக்கு.
ம். ஓகே.
பார்க்க எல்லாரும் 3000 மாடுவாங்க, ஆனால் 2000 மாடுண்ணே.
2000 மாடு தான்.
ஆமாண்ணே.
ஓகே ஓகே.
எஸ்என்எஃப் ஃபேட்டு அதுக்கெல்லாம் அருமையாக இருக்குண்ணே.
ம்.
ஒரு 10 ஹெச்எப் மாடு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், கம்பல்சரி ஒரு 3 ஜெர்சி மாடு இருக்கும்ண்ணே.
ஓகே. ம். ஆ ஆ.
சரியா? அப்படின்னா ஃபேட் எஸ்என்எஃப்லாம் அருமையாக இருக்கும்ண்ணே.
ஓ, ஃபேட் எஸ்னஸ்லாம் அருமையாக இருக்கும்.
ஆமாம், ஹெச்எப் மாடு இருக்கிற இடத்துல கண்டிப்பாக ஜெர்சி மாடு இருந்தே ஆகணும்ண்ணே.
ம். ஓகேண்ணா. ஓகே
அப்படின்னா தான் ஃபேட் என்ன அருமையாக இருக்கும்ண்ணே.
ஓகே ஓகே. குணம்லாம் எப்படிண்ணா இருக்கு?
குணம்லாம் அருமையான, யாருனாலும் பிடிக்கலாம்.
ம்.
நல்லா 24 நேரம் காட்டு மேய்ச்சலுக்கு வந்த மாடுண்ணே.
சுருக்கு இருக்குண்ணா? இவ்வளோ சுருக்கு இருக்கா?
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே மாடு.
இவ்வளோ சுருக்கு இருக்குண்ணே.
15 20 நாள் ஆகும்போது மாடு நல்லா பைய வைக்கணுண்ணே.
ஆ. பைய அட்டைக்கமெல்லாம் மாடு சம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாம், பை முன்னு முன்னு ஒன்னோட பைய அடைக்கும் போது மாடு அருமையாக இருக்குண்ணே.
ம்.
நல்லா காம்பும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல நீல காம்புண்ணே.
ஆ. தோரம் எப்படிண்ணா இருக்கு?
நல்லா பருந்தோரந்தம்ண்ணே. ஆமாம், வீடியோல உங்களுக்கு தெரியும், நல்ல பருந்தோரந்தண்ணே.
பருந்தோரண்ணே. பருந்தோரம்.
மாட்டை பார்க்க மாடு நல்ல பருங்குட்டு மாடுண்ணே.
ஆ.
ஆமாம், நல்ல வளர்ப்புல இருக்கு மாடு, நல்ல பருங்குட்டான மாடு.
பெருங்குட்டான மாடு தான். ஓகே ஓகே.
எப்படி தெரியும் தெரியல, மாடு நல்ல பருமாடுண்ணே.
ம். நேரில் பார்த்தா தான் அந்த மாடோட.
நேரில் பார்த்தா மாடு தெரியும். மாடு வீடியோல பார்க்கும்போது ஒரு ஆள் சொல்லுவாங்க, தம்பி என்ன வீடியோ அனுப்பிட்டீங்கன்னா வீடியோ நமக்கு எத்தனை எத்தனை தான் அனுப்ப முடியும்னு தெரியலண்ணே.
ஆ ஆ.
மாடு யார் கேட்காலும் நான் நேரில் வந்து பார்த்துருக்கேன். நேரில் உங்களுக்கு தக்கன மாடு கிடக்கும்ண்ணே.
ஓகே.
எப்பவுமே உங்களுக்கு 15 மாடு to 20 மாடு அவைலபிளாக இருக்கும்.
எப்பவுமே இருக்கும் அப்படிதானே?
ஆமாம், 15 to 20 மாடு உங்களுக்கு இந்த மாதிரி ஜெர்சியில ஹெச்எப்ல 10 மாடு இருந்தால் ஜெர்சியில் 7 மாடு கிடக்கும்ண்ணே.
ஆ ஓகே. எப்படி எல்லா மாடும் மிக்சிமா இருக்கும்.
எல்லா மாடும் மிக்சிங்கில் இருக்கும்ண்ணே உங்களுக்கு.
Okay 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 okay.
உங்களுக்கு ஜெர்சி மாடு பார்த்தீங்கன்னா 24 நேரமும் காட்டு மேய்ச்சல் ஏறணும். நம்ம எந்த மாதிரி ஹெச்எப் மாடுனாலும் சரி ஜெர்சி மாடுனாலும் சரிண்ணே, நான் ஏன் 24 நேரம் நம்ம தொழுவை சுற்றி மேய்ச்சல் இல்லாமல் எப்பவுமே மாடு கிடக்கும்.
ஓ. ஆ. எப்போதுமே வெளியே தான் கட்டியிருப்பீங்கண்ணா? வரும்போது பார்த்தேனே.
வெளியில தான் கிடக்கும். ஆமாம், வெளியில தான் எப்பவுமே மாடு கிடக்கும்.
ஓ.
அப்படின்னு ஒரு ஹெச்எப் பிரீடு மாடு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல பருமுட்டு மாடுண்ணே.
ஓகேண்ணா. ஓகே. ம்.
குணத்துல ரொம்ப அமைதியான மாடு, ரொம்ப அமைதியான மாடுண்ணே.
நல்லா அமைதியான மாடு என்னண்ணே? ஓகே ஓகேண்ணா. ஓகேண்ணே.
உங்களுக்கு யாருன்னா பெண்கள் கைப்பட இதெல்லாம் வளர்ந்த மாடு.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல குணத்துல இருக்கிற மாடு.
ம். குணத்துல இருக்குண்ணே.
ஆமாம் ஆமாம்.
காம்பளை வச்சு ஒன்றும் செய்ய மாட்டேங்கண்ணே.
இன்னும் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20 to 25 நாள் டைம் ஆகணும் மாடு.
ஆ. 25 to 20 to 25 நாள் ஆகுண்ணே.
ஆமாம் ஆமாண்ணே. நல்ல இவ்வளோ காலம் பை வைக்கணும்.
ஓ ஓகே.
பை வச்சு உங்களுக்கு நடக்க முடியாத அளவுக்கு பை வைக்கணும்.
பையன் அவ்வளோ தோரணை வைக்கணுண்ணே.
ஆமாம், அவ்வளோ தோரணையாக இருக்கணும். இதில் பின்னாடி நல்ல வட்ட பையில நல்ல ரோஸ் காம்பில் பட்டன் காம்பில் அமைஞ்சிருக்கணும் உங்களுக்கு.
ஓகேண்ணா. ஓகே. ஆ. ம். பட்டன் காலம் அமைஞ்சிருக்கு தானே?
ஆமாம், நல்ல செந்தாரா இருக்குண்ணே. அரைய பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நல்ல செந்தாரண்ணே.
செந்தாரண்ணே. செந்தாரண்ணே.
ஆமாம் ஆமாம்.
பெருப்பூர் செந்தாரா அடிச்சிருக்கண்ணே.
நல்ல முக லட்சணத்துல மாடு வீடியோல பார்க்க உங்களுக்கு எப்படி இருந்தா நல்ல பருங்குட்டு மாடு.
ம். நெத்தி வெள்ளையோட இருக்கண்ணே.
ஆமா, நெத்தி வெள்ளையோட இருக்கணும் மாடு.
ம் ம். ஓகேண்ணா. ஓகேண்ணே. நெத்தி வெள்ளையோட இருக்கு. ஜம்முண்ணே.
போன இடத்துல 8 7 15 லிட்டர் கறந்தாங்கன்னா ஃபுல்லா காட்டு மேய்ச்சல்ல கறந்த மாடு.
ஃபுல்லாக காட்டு மேய்ச்சல் கிடந்த மாடு.
ஆமா, நம்ம ஏன் தரணும்னா பெண்கள் கைப்பட வந்த மாடா நம்ம ஏரியாவில பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஃபுல்லா பீடு சுத்துவாங்க.
ம். ம்.
பீடு சுத்திட்டே ஒரு மாடு 2 மாடு வளர்ப்பாங்க.
Okay okay okay.
நம்ம அவங்கள்ட்ட இருந்து சம்சாரத்துல இருந்தா மாடு எட்டு வரோம்.
ஓ ஓகேண்ணா. ஓகேண்ணா.
அதனாலதான் நம்ம பெண்கள் கைப்பட வளர்ந்து பெண்கள் கைப்பட வளர்ந்தேன்னு சொல்லணும்.
ஓகே. இது காட்டு மேய்ச்சல் நல்லா இருக்கு அப்படிதானே?
காட்டு மேய்ச்சலுக்கும் ஏற்ற மண்ணு.
குணம்லாம் எப்படிண்ணே இருக்கு?
குணம்லாம் அருமையான ரொம்ப சாஃப்டான மாடுண்ணே. நம்ம தொல்லை இருக்கலே ரொம்ப சாஃப்டான மாடு.
ரொம்ப சாஃப்டான மாடு. ரொம்ப சாஃப்டான மாடு. தீவன தண்ணிலாம் எப்படிண்ணே இருக்கு?
ஆமா ஆமா, தீவனம் பட்டையை கிளப்புன மாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. ஆ ஓகே.
எவ்வளோ உங்களுக்கு தீவனம் போட வைக்காம வச்ச மாடு சொன்னேன்னு சொன்னா வைக்கல் திங்க அது பச்சை தீவனம் அப்படி இல்லைண்ணா, நான் ஃபுல்லாக வைக்கல் தான் போட்டுக்கேன்.
ஆ. ம். ம்.
இப்போ நான் முட்டையெல்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, பிரீடு மாடு தான் பார்த்தீங்கன்னா எப்படி நான் சூப்பராக வைக்க தீங்க.
இல்லை வைக்கல தான் போட்டுட்டீங்கண்ணே. ஆ. வைக்கல இருந்தாங்கண்ணே.
தீவனம் தீவனம் ஃபுல்லாக நான் வைக்க தான் 24 நேரமும் காட்டு மேய்ச்சலுக்கும் சரி நான் பண்ண தேக்கினாலும் சரி வீட்டு தேக்கினாலும் சரி அருமையான மண்ணு.
ஆ. ம். அருமையான மாடு.
ஆமாம். இது ஒரு தலைத்து மண்ணை.
ஓகே.
ஜெர்சி ஹிர்ரும் கலப்பின மண்ணு.
ஓகே ஓகேண்ணே.
இது பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஈன்ன ஒரு பெண்கண்டு போட ஈன்ன மண்ணு.
ம். ஓ, ஈன மாடு, கண்ணு மாடு அப்படிதானே?
ஆமாம் ஆமாம், கண்ணு மண்ணு.
ஓகே.
ஒரு பெண்கண்டோட போட்டிருக்கு.
ஓகே.
இப்போ இந்த மாடு வாங்கினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதுங்க ஒரு பெண் கன்றும்.
ம். ஆ.
அடுத்த இது ஒரு 2000 ஆகும்போது அதுவும் மாடாயிருமே.
மாடாயிரும். ஓகே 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 ஓகேண்ணே.
ஆமாம். இது கிரு மாடுன்னு சொல்லுவாங்க, எல்லாரும் சொல்லுவாங்க எத்துமா என்ன முட்டுமா அப்படிம்பாங்க.
ம். ஆ.
இது நம்மள கறந்து பார்த்தே எடுத்துக்கலாம். இப்போ மாடு சீம்பால்லாம் இருக்கு, கண்ணுட்டி போக இப்பவுமே ஒரு 4 லிட்டர் இருக்குண்ணே.
கறந்து 4 லிட்டர் சீம்பால் போவேன், கண்ணுட்டி போவேன்.
கண்ணுட்டி போக சீம்பாலே ஒரு 4 லிட்டர் இருக்கு.
Okay okay.
இந்த மாடு இப்போ ஒரு ஆள் வந்துக்கிட்டு இருக்காங்க ஆல்ரெடி.
ஆல்ரெடி வந்துட்டு இருக்காங்க.
ஆமாண்ணே.
Okay okay. எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே இந்த மாடு?
ஆமாம், மாடு தலையை தாமண்ணே.
தலை ஈத்து மாடு.
24 நேரம் காட்டு மேய்ச்சல் ஏற்ற மாடு எந்த கிளைமேட்டாலும் அடாப்ட் ஆகிக்கிறோம்ண்ணே.
ஓகேண்ணே ஓகேண்ணே.
அது நான் கிரு நரம் போட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா பட்டையை கலப்புண்ணே தலையத்துல.
நரமோட்டங்கள்லாம் நல்லா இருக்குண்ணே. நரமோட்டங்கள். ஓகே. காம்பு இடைவெளி எல்லாமே சூப்பர்.
காம்பு இடமே சூப்பர்.
ஆ.
தலையத்து மாடு பார்த்தீங்கன்னா சில மாடு ஈன படம் தான் கிரு மாடு எத்தும்பாங்க.
ம். ஆ.
சென்னையில எத்தாது கிரு மாடு ஈன படம் தான்.
ம்.
நம்மளை பார்த்து எல்லாம் மாடு ஈன மாடு தான்.
ஆ.
காம்புல கை வைக்க எத்தாது. கறக்கும் போது நீ காலைல 8 மணி தரவை, சாயங்காலம் 8 மணி கறவை.
ஆ. கறவை இப்பவுமே கண்ணுட்டி இல்லாம கை கொடுத்தானே
ஆமா, கண்ணுட்டி இல்லாம கை வைக்க வருது.
அந்த அளவு நல்லா சாஃப்டா தான் இருக்குண்ணே.
ஆமா, அந்த சாப்பிட்டான மாடு உங்களுக்கு அப்படி சந்தேகம் இருந்தா காலைல 8 மணி கறவை, சாயங்காலம் 8 மணி கறவை.
ஆ.
கறவையை பார்த்தே பிடிச்சிக்கலாமே, மாடை வாங்கிக்கலாம்.
கறவை பார்த்தே மாடை வாங்கிக்கலாம்னு சொல்லுங்க.
முதல்ல நம்ம இப்போ பார்த்த மாடு எல்லாமே சுழி சுத்தம்ண்ணே.
ஓ, சொல்லி சுத்தமான மாடு.
ஆமா, எல்லாமே சுழி தப்பு கிடையாது, எல்லாமே சுழி சுத்தம்ண்ணே.
ஓகேண்ணா. ஓகே ஓகே ஓகே.
நல்லா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நல்ல வால் இறக்கத்துல நல்ல 24 நாள் காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாடு.
ம். ம்.
நல்ல கால் நெட்டு கால்ண்ணே.
நெட்டு கால் நல்லா ஊக்கமான மாடு.
ஆமாண்ணே, நல்ல ஊக்கம், நல்ல கால் ஊக்கமான மாடு.
ஓ
நான் ஒரு அருமையான தலையத்து கிடையாதுண்ணே.
ஓகேண்ணே.
கிரு மற்றும் கிரு அடுத்து ஹெச்எஃப் மிக்சிங்ண்ணே.
ஓகேண்ணே.
கிரு ஹெச்எஃப் மிக்சிங்.
ம்.
ஆனால் காராம்பஸ்ண்ணே.
காராம்பஸ். ஓகே.
ஆமாம், செவலையில கிரு கிடைச்சிடும்ண்ணே.
ஆ.
ஆனால் இந்த காராம்பஸில் கிரு கிடைக்காதுண்ணே, ரேர்ண்ணே.
ஓகே. ரேர். எத்தனை ஆயிரத்து மாடுண்ணே?
மாடு தலையத்து 2 4 பல்லுண்ணே.
4 பல்லு.
ஆமாம், மாடுன்னா ஒரு வாரம் டு 10 நாள் டயம் இருக்குண்ணே.
மாடு என்ன எவ்வளோ நாள் ஆகுண்ணே? ஒரு வாரம் டு 10 நாள் டைம் இருக்கு. ஓகே ஓகே.
ஆமாம், காராம்பஸை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும்னு வச்சுக்கோங்களேன், காராம்பஸை எடுத்து பார்க்காங்க.
ம். ஆ.
ஏம்னா வச்சுக்கோங்களேன், மாட்டுக்கு மேலே மாடு பெருன்னு ஒரு ஐதீகம்ண்ணே.
ஆ. ஓ, ஐதீகம் அப்படி இருக்கண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓ, சாத்திரம் இருக்கு. அடிக்கணும் எவ்வளோ நாள் பிடிக்கும்ண்ணே?
ஏன்னா ஒரு வாரம் டு 10 நாள் பிடிக்கணும் மாடு.
10 நாள் பிடிக்கும். என்ன குணம் நல்லா இருக்கு.
ஆமாம், மாடு கோணத்துல அருமையான மாடுண்ணே. நல்லா மிஷின் கரைக்கிறாலும் சரி கை கரைக்கிறாலும் சரி அருமையான மாடு.
கிருமானாலும் எத்துன்னு சொல்லுவாங்க.
ஏன்னா நம்ம குணத்துல இருந்தால் மட்டும்தான் நம்ம மாடு எடுப்போம்.
ஓகே ஓகேண்ணே.
நம்ம பார்த்து அதுக்கு தக்கன பார்த்தாம எடுக்கும்.
Okay okay okay. நல்லா மிஷின் கரைக்கெல்லாம் நல்லா இருக்குமாண்ணே?
மிஷின் கரைக்கிறாலும் சரி கை கரைக்கிறாலும் சரி அருமையான மாடு, நல்ல பருங்குட்டு மாடு.
பரங்குட்டு மாடு. தூரிலாம் எப்படிண்ணே இருக்கு?
ஆமாண்ணே, துருணை அருமையான துருணை. உங்க தலையத்திலே பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தோரம் தெரியும்ண்ணே எப்படி இருக்குன்ட்டு.
ஆ. ஆ. நல்லா ஜம்முன்னு இருக்குண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே ஆமாம்.
நல்லா தூரிலாம் நல்லா இருக்கு. குணமா நல்லா இருக்குண்ணே.
குணம்லாம் அருமையான மாடு.
தீவன தண்ணிக்கெல்லாம் எப்படிண்ணே இருக்கு? தீவன தண்ணிக்கெல்லாம்
தீவனம் தீங்கன்னா நீங்கள் போடத்தாமனே தெரியும் வேணும் உங்களுக்கு.
ஆ.
அவ்வளோ தீவனம் நீங்கள் பண்ண மாடு.
அது பாட்டில் பிரச்சனை.
அது பாட்டில் தீவனம் காட்டு மேய்ச்சலுக்கு ஏற்ற மாட்டேன். காட்டில் போய் விட்டாலும் இத்தனை இழப்பு இருக்காது நம்ம மாடு.
காட்டு மிச்ச. ஓ ஓகே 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 ஓகே.
எந்த வெயிலில் கிடந்தாலும் மாடு அது பாட்டு நிற்க மாட்டேன்.
ஓ, அது பாட்டில் நிற்கும் அப்படிதானே?
ஆமாண்ணே ஆமாம். உங்களை பை பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் ஒரு வாரம் 10 நாள் இருக்கும்போது பை இது அம்புட்டு சுருக்குதாமண்ணே.
ஓ ஓகேண்ணே. எல்லாம் நல்லா சுருக்குதானே? நல்லா சொர அடிச்சு நிற்கிறேண்ணே.
ஆமாண்ணே ஆமாண்ணே.
ஓகே ஓகே ஓகே.
ஒரு பையன் ஆகும்போது மாடு பட்டே கிளம்பணும். அடுத்த வாரம் வீடியோவில் மாடு சூப்பராக இருக்கும்.
சூப்பரா இருக்கும்.
ஆமாம், பார்க்க போகிற மாடு பார்த்தீங்கன்னா ஒரு அழகான ஜெர்சி மாடுண்ணே.
ஓகேண்ணே.
இப்போ மாடு பார்த்தீங்கன்னா மூணா ஈத்து.
ம்.
மூணா ஈத்துல மாடு கண்ணீரை பார்த்தீங்கன்னா ஒரு 10 to 15 நாள் இருக்குண்ணே.
ம். ஓகே.
நல்ல காம்பு இடைவெளி இந்த மாடு.
நல்ல காம்பு இடையில நல்லா இருக்குண்ணே.
ஆமாம், நல்ல மிஷின் கரைக்கினாலும் சரி கை கரைக்கினாலும் சரி ஏற்ற மண்ணு.
ம். Okay okay.
பால் கொடி நரம்பெல்லாம் பார்த்தீங்கன்னா துண்டா இருக்குண்ணே மாடு.
நல்ல நிறம் மட்டும் டபுள் நிறம்.
ஆமாம், டபுள் நரம்புண்ணே.
டபுள் நிறம் அந்த சைடு நரம்பு இருக்கு.
அந்த சைடு நரம்பு உண்டு, இந்த சைடு நரம்பு டபுள் நரம்புண்ணே மாடு.
Okay okay okay. கறவை நல்லா இருக்கும் அப்படிதானே?
கறவை நல்லா சூப்பர் கறவைண்ணே மாடு.
ஓகே.
பார்க்க நல்ல முக லட்சணத்துல மாடு.
ம். நல்லா ஜம்முன்னு இருக்கு அப்படிதானே?
ஆமாம், முக லட்சணத்துல.
குணம்லாம் எப்படின்னு இருக்கு?
ஆ குணம்லாம் பெண்கள் யாருனாலும் அவுக்கலாம்னு யாருனாலும் பிடிச்சிக்கலாம்.
குணம்லாம் எப்படி இருக்கு? யாருனாலும் பிடிச்சிக்கலாம்.
ஆமாம், ஏற்ற வைக்க குணத்துல சூப்பரான மாடுண்ணே.
எத்த வைக்க அந்த மாதிரிலாம் செய்யாது. தீவன தண்ணிக்கெல்லாம் எப்படின்னா இருக்கும்?
தேர்ந்தீங்கன்னா அருமையான மாடுண்ணே மாடு.
காட்டு மேய்ச்சல் எப்படின்னா இருக்கும்?
24 நேரமும் காட்டு மேய்ச்சல ஏற்ற மாடுண்ணே.
ஓ, காட்டு மேய்ச்சல் ஏத்த மாடு தான்.
ஆமாண்ணே.